الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وكلبهم باسط ذراعيه بالوسيد. وقال نبينا صلى الله عليه وسلم اقتلوا منها أسود البهيم أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, இதோ இன்னும் 2 நாட்களிலே வசந்த காலம் நம்மிடத்திலே வர இருக்கிறது. ஆம், ரபீஉல் அவ்வல் என்று சொல்லப்படக்கூடிய முதல் வசந்தம் திங்கள் கிழமையிலோ அல்லது செவ்வாய்க்கிழமையிலோ பிறக்க இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த மாதம் வசந்த காலம், வசந்த மாதம் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை. பொதுவாக எல்லா மாதங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் அதிகம் பேசியிருந்தாலும் ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபிகளாரை பற்றி இன்னும் அதிகமாக பேசுவது என்பது வழக்கமாக இருந்து வருகிறது.
கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா அறிமுகப்படுத்துகின்ற பொழுது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், நபியே உம்மை இந்த அகிலத்தார்களுக்கு ரஹ்மத், அருளாக, கிருபையாக உம்மை நாம் அனுப்பி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹு தஆலா தனக்கென்று இரண்டு பெயர்களை வைத்திருக்கிறான். ஒன்று ரவுஃப், இன்னொன்று ரஹீம். ரவுஃப் என்றால் கருணையுள்ளவன் என்பது பொருள், ரஹீம் என்றால் இருள் இரக்கம் உள்ளவர், அருளுடையவர் என்பது பொருள். அதே இரண்டு பெயர்களை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே நபிகளாருக்கும் பயன்படுத்துகிறான். ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம். சூரத்து தௌபாவுடைய இறுதி வசனத்திற்கு முந்தைய வசனம் இது. ஹரீசுன் அலைக்கும், உங்களின் மீது அவர் பேராசை உடையவராகவும், பில் முஃமினீன ரவுஃபுன் ரஹீம், மூமின்களின் மீது அதிக பரிவுடையவராகவும் இரக்கமுடையவராகவும் அருளுடையவராகவும் இருக்கிறார் என்று அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருள் நிறைந்தவர்களாக இருந்தார்கள் என்கின்ற அடிப்படையிலே இந்த மாதம் முழுவதும் அருள் நிறைந்த அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற பொது தலைப்பின் கீழே சிறு சிறு தலைப்புகளாக, சிறு சிறு செய்திகளாக இந்த மாதம் முழுவதும் பேசலாம் என்பது எண்ணம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதிலே முதல் வாரத்திலே நபிகளார் விலங்குகளிடத்திலே எந்த அளவு பரிவுடனே இரக்கத்துடனே நடந்து கொண்டார்கள். அதிலும் குறிப்பாக இன்று இந்தியா முழுவதும் பேசுபொருளாக இருக்கின்ற நாய்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நிலையிலே இருந்தார்கள், அதை பற்றி என்ன பேசி இருக்கிறார்கள் என்பது பற்றி பேசுவது மிக பொருத்தமானதாக இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆச்சரியம் என்னவென்றால் எல்லாவற்றுக்கும் சரியான வழிகாட்டுதலை கொடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய்களை பற்றியும் மிக அழகான சரியான வழிகாட்டுதலை இந்த சமூகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் ஆச்சரியம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாய்களுக்கும் மனிதர்களுக்கும் உண்டான தொடர்பு என்பது தொன்மையானது, பழமையானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 400 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த குகைவாசிகளுடைய நிகழ்வுகளை பற்றி குர்ஆன் தனி சூறாவிலே பேசுகிறது. சூரத்துல் கஹ்ஃப் என்பது அந்த சூறாவினுடைய பெயர். அந்த சூறாவிலே அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று குகைவாசிகளை பற்றி பேசுகின்ற பொழுது அந்த குகைவாசிகளான அந்த இளைஞர்கள் தன்னுடைய ஊரிலே மார்க்கத்தின்படி வாழ முடியாத சூழ்நிலையிலே ஒரு குகைக்குள்ளே ஒதுங்கிக் கொள்கிறார்கள். அந்த இளைஞர்களுடைய கூட இருந்த ஒரு நாயும் அவர்களோடு அந்த குகைக்கு வெளியே அமர்ந்திருந்தது என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே அந்த நாயை பற்றி குறிப்பிடுகிறான். வகல்புஹும் பாசித்துன் திராஐஹி பில் அவர்களுடைய நாய் முன்னங்கால்களை விரித்தவாறு முற்றத்திலே அமர்ந்திருந்தது என்று குர்ஆன் கூறுகிறது என்பதற்கு கீழே நிறைய செய்திகள் இருந்தாலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி, மனிதர்களுக்கும் நாய்களுக்கும் உண்டான தொடர்பு, அந்த பரிவு என்பது தொன்மையானது, பழமையானது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாய் என்பது முற்றிலுமாக ஒதுக்கப்பட வேண்டிய ஒரு பிராணி அல்ல. நாய் என்பது ஐன் நஜீஸ் அல்ல. எப்படி பன்றி என்பது ஐன் நஜீஸாக முற்றிலுமாக ஒதுக்கப்படக்கூடிய ஒரு பிராணியாக இருக்கிறதோ அதுபோன்று நாய் அல்ல. ஹனஃபி மதுஹபை பொறுத்தவரை நாயினுடைய எச்சில் நஜீஸ், அது முழுவதுமாக அசுத்தம். ஆனால் நாயுடைய முடி என்பது நஜீஸ் அல்ல. நாய் நம்மை உரசி விட்டு சென்றால் நாம் பதறி போய் கழுவி விடுகிறோம், அதை சுத்தம் செய்து விடுகிறோம். ஏன் செய்கிறோம் சொன்னா, நாய் நஜீஸான இடங்களிலே அதிகமாக புழங்குகிறது என்கின்ற அடிப்படையிலே. எந்த விதமான அசுத்தமும் இல்லாத நிலையிலே நாய் நம்மை உரசி செல்லுமே ஆனால் அது நஜீஸாக கருதப்படாது. பல பேர் அதை காரணமாக வைத்து தொழுகைக்கு வராமல் இருக்கிறார்கள். நாய் உரசிருச்சு அதனால நான் தொழுகை வர்றதில்ல அப்படின்னு அதை காரணமாக வைத்து சொல்வதனால் இதை அழுத்தமாக சொல்ல வேண்டி இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களை, நாயின் மீது அது சாக்கடைகளிலே மற்ற நஜீசுகளிலே உளறுகிறது என்கின்ற அடிப்படையிலே அது ட்ரெஸ்ஸில் பட்டுச்சு உடம்புல பட்டுச்சுன்னு சொன்னா அதை சுத்தம் செய்யணும். பொதுவாகவே நாய் பட்டுட்டா நமக்கு அது ஒப்பாது, சுத்தம் செய்து விடு. ஆனா மார்க்கம் சட்டம் என்னவென்று சொன்னால் அது நஜீஸ் அல்ல. ஆனா வாய் வச்சிருச்சு அப்படின்னா அவருடைய எச்சில் என்பது முழுமையான நஜீஸ் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை. கண்ணியத்திற்குரியவர்களை, நாயின் மீது இரக்கம் காட்ட வேண்டும். நாயின் மீது இரக்கம் காட்ட வேண்டும். நாயின் மீது மட்டுமல்ல, எந்தெந்த பிராணிகள் உலகத்திலே இருக்கிறதோ அவைகள் அத்தனையின் மீதும் பரிவு காட்ட வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், இர்ஹமு மன் ஃபில் அர்தி யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. பூமியிலே உள்ளவைகள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், வானத்திலே உள்ள அல்லாஹ் உங்களின் மீது இரக்கம் காட்டுவான். கணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தைகளை சொல்ல மட்டுமல்ல, எல்லா பிராணிகளிடத்திலும் நபிகளார் இரக்கமாக நடந்து கொண்டார்கள். யார் இரக்கமில்லாமல் நடந்து கொண்டார்களோ அவர்களை கடுமையாக கண்டித்தும் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரயாணத்திலே ஒரு ஒட்டகம் நபிகளாரிடத்திலே வந்து அவருடைய முதலாளியை பற்றி முறையிடுகிறது, அழுது முறையிடுகிறது. எனக்கு சரியான உணவுகள் தருவதில்லை, எனக்கு அதிகமான வேலையை கொடுக்கிறார், என் மீது அதிகமான பளுவை ஏற்றுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்தினுடைய முதலாளியை அழைத்து அவரை கண்டித்து, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், ஒட்டக என்னிடத்திலே முறையிடுகிறது என்று ஒட்டகத்தின் மீது பரிவு காட்டினார். ஒரு பிரயாணத்தின் போது பறவைகளும் குஞ்சுகளும் இருக்கின்ற அந்த கூட்டிலிருந்து பறவை குஞ்சுகளையே தனியாக எடுத்து வந்து விட்டார்கள் சஹாபாக்கள். அந்த தாய் குஞ்சு தாங்க முடியாமல் தன்னுடைய சிறகுகளை அடித்து வட்டமிட்டுக் கொண்டிருந்ததை பார்த்த நபிகளார், இந்த குஞ்சுகளை யார் எடுத்து வந்தது என்று சொல்லி கடிந்து அதை மீண்டும் அதிலே வைக்க சொல்லி நபிகளார் பறவையின் மீது இரக்கம் காட்டினார்கள். ஒரு சமயம் எறும்பு புற்றுகளை சஹாபாக்கள் நெருப்பினால் வைத்து கொளுத்தியதற்கு பிறகு அதை கண்டித்து நெருப்பால் யாரும் தண்டனை கொடுக்க கூடாது அல்லாஹ்வை தவிர, இது போன்ற காரியங்களை செய்யாதீர்கள் என்று நபிகளார் கண்டித்தார்கள். அன்றைய காலகட்டத்திலே அம்பு எறிவதற்கும் ஈட்டி எறிவதற்கும் மிருகங்களை குறிகளாக பயன்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அது போன்ற காரியங்களை செய்யக்கூடாது, அவைகளை வேதனை செய்யக்கூடாது என்று எல்லா மிருகங்கள் மீதும் இரக்கம் காட்டினார்கள். பூனைக்கு உணவு வைக்காமல் அதை கொன்றுவிட்ட ஒரு பெண்மணிக்கு நரகம் கிடைத்தது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி பூனையின் மீது இரக்கம் காட்டினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா பிராணிகளின் மீதும் இரக்கம் காட்ட வேண்டும் என்பது நபிகளாருடைய வார்த்தை, வாழ்க்கை முறையும் கூட. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொரு உயிருள்ள ஜீவன்களுக்கும் அஜ்ருன் கூலி இருக்கிறது. குல்லு குல்லு கபிதின் ரத்வபத்தின், ஒவ்வொரு உயிருள்ள ஜீவனுக்கும் அதற்கு செய்கின்ற உதவி, அதன் மீது காட்டப்படுகின்ற இரக்கம், அதற்கு அஜ்ருன் கூலி இருக்கிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே நாயும் ஒரு பிராணி என்கின்ற அடிப்படையிலே, ஒரு உயிருள்ள பிராணி என்கின்ற அடிப்படையிலே அதன் மீது இரக்கம் காட்டப்பட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அனைவர்களுக்கும் தெரிந்த ஒரு செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பனு இஸ்ரவேலுடைய காலத்திலே ஒரு நாய் தாகத்தால் ஒரு கிணற்றை நாக்கை தொங்கவிட்டுக் கொண்டு சுற்றி கொண்டே இருந்தது. அதை பார்த்த ஒரு தவறான ஒரு பெண்மணி தன்னுடைய காலணியை எடுத்து தண்ணீரை எடுத்து கிணற்றிலிருந்து அதற்கு தண்ணீர் கொடுத்ததின் காரணமாக அவள் தவறான பெண்மணியாக இருந்தாலும் கூட அல்லாஹ் அவளுடைய பாவங்களை மன்னித்து விட்டான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி மிக பிரபலியமானது, அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா பிராணிகளின் மீதும் இரக்கம் காட்ட வேண்டும். அந்த அடிப்படையில நாயின் மீதும் இரக்கம் காட்ட வேண்டும் என்பது ஏற்புடைய ஒன்று என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் நாயின் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்பதற்காக நாயை வீட்டிலே செல்ல பிராணியாக வளர்ப்பது என்பது ஏற்புடையதாக அல்ல என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நாயின் மீது இரக்கம் காட்டுவது என்பது வேறு, நாயை செல்ல பிராணியாக வீட்டிலே வளர்ப்பது என்பது வேறு. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் அல்லாத பலர் அதை மிகச் சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நாய்க்கென்று தனி அறை, தனி பெட்ரூம், தனி பெட்டு, நாய்க்கென்று தனி ஏசி, நாய்க்கென்று தனி குளியல் அறை, நாய்க்கென்று தனி வேலையாள். அதுவும் இந்த மேலை நாடுகள் என்று சொல்லப்படக்கூடிய வெஸ்டர்ன் கல்ச்சர்ல தன்னுடைய பெத்த மகனை வளர்க்க மாட்டான், எங்கேயாவது கொண்டு போய் விட்டு வந்துருவான். ஆனா நாய தன்னுடைய பெத்த புள்ளையை விட மேலாக வளர்த்து கொண்டிருப்பான். ஹியூமன் கம்பேனியன் பேர் சொல்றான். தான் வளர்க்கின்ற செல்ல பிராணிகளுக்கு அவன் வைத்திருக்கின்ற பெயர் பிராணி இல்ல, அது அனிமல்னு சொல்லக்கூடாது, ஹியூமன் கம்பேனியன். அவன் மனிதனுக்கு அது மிக நெருக்கமாக அவனுக்கு கம்பேனி கொடுக்கின்ற துணையான ஒன்று. பல பேர் திருமணமே செய்து கொள்ளாமல் நாயை துணையாக வைத்திருக்கின்ற மேலை நாடுகளுடைய பல பேர் இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாயை செல்ல பிராணியாக வீடுகளிலே வளர்ப்பதை தடை செய்கிறார்கள். அதற்கு மூன்று காரணங்கள். ஒன்று, நாய் வளர்க்கின்ற வீடுகளிலே மலக்குமார்கள் வரமாட்டார்கள். லா தத்ஹுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி கல்புன் வலா சூரத்துன். எந்த வீட்டிலே நாயும் எந்த வீட்டிலே உருவப்படங்களும் இருக்கிறதோ அந்த வீடுகளிலே மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, மிக கவனமாக இருக்க வேண்டிய ரெண்டு செய்தி இது. நாய் வளர்க்கின்ற வீட்டுக்கு மலக்குகள் வரமாட்டார்கள். உருவப்படங்கள் மாட்டி இருக்கின்ற வீடுகளுக்கு மலக்குமார்கள் வரமாட்டார்கள். சில வீடுகளில் தன்னுடைய தகப்பனார், தாயார் இப்படி பல பேருடைய போட்டோக்களை மாட்டி வைத்திருக்கிறார்கள். மலக்குமார்கள் வராத வீடுகள் அந்த வீடுகள் என்பதை ஆழமாக மனதில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் காலையில மிக கவலையான முகத்தோடு காலை எழுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், ஏன் இப்படி கவலையாக இருக்கிறீர்கள் என்றும் இல்லாத அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேற்றிரவு என்னை சந்திக்க வருவதாக வாக்களித்திருந்தார்கள், ஆனால் இதுவரை வரல, காலையாச்சு வரல. ஒரு காலம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாக்கு மாற மாட்டார்கள், வாக்கு மீற மாட்டார்கள், ஏன் வரலன்னு தெரியல என்று சொல்லிவிட்டு தன்னுடைய வீட்டை தேடி பார்க்கிறார்கள், அலசி பார்க்கிறார்கள். தன்னுடைய கட்டிலுக்கு கீழே ஒரு சிறிய நாய் ஒன்று இருந்ததை கண்டுபிடிக்கிறார்கள். பிறகு அதை எடுத்து வெளியே விட்டுட்டு அந்த இடத்தை சுத்தம் செய்ததற்கு பிறகு மாலை நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், ஏன் என்னை சந்திக்க வரவில்லை சொன்ன நேரத்திற்கு?
சொன்னார்கள், லா நத்ஹுலு பைத்தன், நிச்சயமாக இப்படியான வீடுகளிலே நாங்கள் நுழைய மாட்டோம். எந்த வீட்டிலே நாயும் எந்த வீட்டிலே உருவப்படங்களும் இருக்கிறதோ அந்த வீடுகளிலே நாங்கள் நுழைய மாட்டோம் என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மலக்குமார்களும் வராத அந்த வருகையை தடுக்கின்ற ஒரு செயலை ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய மாட்டார். எனவே இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் வீடுகளிலே நாய்கள் வளர்ப்பதில்லை என்பது தெளிவான ஒன்று. அப்படி வளர்க்கிறார்கள் என்றால் தெரியாமல் வளர்க்கிறார்கள், இல்லை மலக்குமார்கள் வராவிட்டாலும் பரவாயில்லை, ஷைத்தானோடு நாம் குடியிருந்து கொள்ளலாம் என்கின்ற அடிப்படையிலே வளர்க்கிறார்கள் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை வேற எப்படி எடுத்துக்கொள்றது? மலக்குமார்கள் வரலன்னா ஆட்டோமேட்டிக்கா ஷைத்தான் அங்கே இருப்பான், அதுல வேற மாற்று கருத்துக்கெல்லாம் இடம் இல்லை. அப்படியும் ஒரு நாய்களை வளர்க்கிறார்கள் என்றால் அது அதற்குண்டான காரணம். கணியத்திற்குரியவர்களே, இரண்டாவது காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், யார் எந்த வீட்டுடையவர்கள், நபிகளாருடைய வார்த்தை, எந்த வீட்டுடையவர்கள் நாயை எடுத்துக்கொள்கிறார்களோ, இரண்டு விஷயங்களை தவிர்த்து நபிகளார் தெளிவாக சொல்லுவார்கள், தன்னுடைய கால்நடைகளை பாதுகாக்க, வேட்டைக்காக, இந்த ரெண்டு காரணங்கள் இல்லாமல் யார் நாயை எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களுடைய ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய அமல்களிலிருந்து 2 கீராத் அளவு நன்மைகள் குறைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். நகஸ அமலுஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அவருடைய அமல் குறையும், ஒவ்வொரு நாளும் குறையும். நாய் வீட்டிலே வளர்க்கின்ற ஒவ்வொரு நாளும் அமல் குறையும் 2 கீராத் அளவு. எவ்வளவு அமல் செஞ்சிருக்க போறாரு, எவ்வளவு நன்மை செஞ்சிருக்க போறாருன்னு அவருக்கே வெளிச்சம். அப்படி செய்கின்ற அமல்களும் இந்த நாய்களை வளர்ப்பதின் காரணமாக குறைந்து விடுகிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரெண்டு விதிவிலக்குகளையும் நபிகளார் சேர்த்தே சொல்லுகிறார்கள். அப்ப நாய் வளர்ப்பதாக இருந்தால் இந்த ரெண்டு காரணங்களுக்காக வளர்க்கலாம். ஒண்ணு, தன்னுடைய கால்நடைகளை பாதுகாப்பதற்காக வேண்டி. ஆடு மாடு வளர்ப்பவர்கள் அதை பாதுகாப்பதற்காக நாய்களுக்கு பயிற்சி கொடுத்து பாதுகாக்கின்ற ஒன்று உலகம் முழுவதும் பரவலாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒன்று. அந்த அடிப்படையில நாயை வளர்க்கலாம். இன்னொன்று, வேட்டைகளுக்காக நாயை பயன்படுத்துகின்ற வழக்கமும் சில இடங்களில் இருக்கிறது. இந்த ரெண்டு காரணங்களுக்காக நாயை வளர்ப்பது குற்றம் இல்லை என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி விடுகிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாய் வளர்ப்பதின் காரணமாக ஒன்று மலக்குமார்கள் வருவதில்லை, இரண்டாவது நன்மைகள் அமல்கள் குறைந்து கொண்டே போகும், மூன்றாவது அதனுடைய எச்சில், நாயினுடைய எச்சில் நஜீஸ், கண்ணியத்திற்குரியவர்களே, ஷரியத் மார்க்கம் எதையெல்லாம் நஜீஸ் என்று சொல்லி இருக்கிறதோ அவைகளில் எல்லாம் கடுமையான தீங்கு இருக்கும், கடுமையான தீங்கு இருக்கும். கடுமையான தீங்கிருக்கின்ற ஒன்றை மட்டுமே மார்க்கம் நஜீஸ்ன்னு சொல்லும். அது இல்லாத எந்த ஒன்றையும் நஜீஸ்ன்னு சொல்லாது. நீங்கள் மருத்துவ ரீதியாக ஆய்வு செய்து பார்ப்பீர்களேயானால் எதெல்லாம் ஷரியத் மார்க்கம் இஸ்லாம் குர்ஆன் ஹதீஸ் நஜீஸ் சொல்லி இருக்கிறதோ அதெல்லாம் கடுமையான கடுமையான வேதனைக்குரியதாக, கடுமையான பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போன்று நாயினுடைய எச்சில் இருக்கிறது, அது ரேபிஸ் என்கின்ற கடுமையான நோயை, கொடூரமான நோயை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. கணியத்திற்குரியவர்களை, நாய் கடித்த உடனே சில சமயங்கள்ல அது வேலை செய்யாது. நாய் கடித்து 6 மாதங்கள், சிலருக்கு 1 வருடங்கள் கழித்து கூட இந்த ரேபிஸ் அட்டாக் என்பது நடக்கக்கூடியதாக இருக்கிறது. கணியத்திற்குரியவர்களை, ரேபிஸ் அட்டாக் பண்ண ஒருவருடைய நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுரும், ஸ்ட்ரோக் வந்துரும், அல்லது மரணம் ஏற்படும். இதுல வேற ஒரு மாற்று கருத்துலாம் இல்லை. கணியத்திற்குரியவர்களே, மருத்துவர்கள் இன்னும் தெளிவாக சொல்லுகிறார்கள், ரேபிஸ் நோய் கடுமையா அட்டாக் பண்ணிட்டா அதை சரி செய்வதற்கு எந்த விதமான மருந்தும் இல்லை, அதற்கு மருத்துவமே இல்லை என்கிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, ரேபிஸ் நோய் யாருக்கு அட்டாக் செய்யப்பட்டு விடுகிறதோ, யார் நாய் கடிச்சிருச்சோ அவர் நாயை போன்றே வெறிபிடித்தவராக மாறிவிடுகிறார். தண்ணி தாகம் எடுக்கும், ஆனா தண்ணியை கொண்டுட்டு போனா தண்ணியை விட்டு தூரமாயிருவார். இதுதான் நாய் கடியினால் ஏற்படக்கூடிய பெரும் விளைவு. இன்னும் சொல்ல போனா ரேபிஸ் அப்படிங்கிறதுடைய அந்த மருத்துவத்துடைய அந்த அந்த பொருளே தண்ணீர் பயம் என்பதுதான் அதனுடைய பொருளே. தண்ணி தாகம் எடுக்கும், ஆனா தண்ணியை கொண்டுட்டு போனா பயம், அதை விட்டு ஓடிடுவார். தண்ணி தாகம் எடுக்கின்ற பொழுது அவருடைய கழுத்து நரம்புகள் எல்லாம் சதைகள் எல்லாம் பின்னி பிணைந்து கொள்ளும் என்கிறார்கள், புடைத்துக் கொள்ளும் என்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தண்ணி தாகம் எடுத்து தண்ணி குடிக்க முடியாமல் இருந்து போய்விடுவார்கள். இதுதான் ரேபிஸ் நோயினுடைய நாய்கடியின் மூலமாக பரவுகின்ற அந்த ரேபிஸ் நோயினுடைய அறிகுறிகள், அதனுடைய விளைவுகள். அப்ப அந்த எச்சில், அந்த கிருமி, அந்த ரேபிஸ், அந்த வைரஸ், இப்ப இதன் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிக கொடுமையாக, மிக கொடூரமாக இருப்பதால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியத்திற்குரியவர்களே, வீடுகளிலே நாய்களை வளர்க்காதீர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாய்களை பொறுத்தவரை இந்த சமூகத்தில அது ஒரு சமூகம், நாய் சமூகம் அது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். நாய் மட்டும் உம்மத்தும் மினல் உமமி, சமூகத்துடைய ஒரு சமூகமாக இல்லை என்று சொன்னால் ஃபஅமர்து கத்தலிஹா, அவைகள் அத்தனையும் கொலை செய்ய நான் ஏவியிருப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இன்றையவர்களே, இந்த ஹதீஸை கொஞ்சம் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு இன்றைய சூழ்நிலைகளை நடந்து கொண்டிருப்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். சமீப காலமாக உச்ச நீதிமன்றங்கள், பல நீதிமன்றங்கள் தெரு நாய்களை நீங்கள் பிடித்து கொண்டு போய் அதனுடைய தனி இடங்களிலே அடைத்து வையுங்கள் அப்படிங்கிறது எல்லா பக்கமும் தீர்ப்பாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒன்று. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வருஷம் 2025 ஜனவரி 1 ஆகஸ்ட் 10 வரை நாய்க்கடியால் தமிழ்நாட்டில் மட்டும் 3 லட்சத்தி சொச்சம் நபர்கள், 3,67,604 பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 20 பேர் இறந்து போயிருக்காங்க. 2023 4 லட்சத்தி சொச்சம், 4,41,804 பேர் நாய்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 18 பேர் இறந்து போயிருக்காங்க. 2024 இந்தியா முழுவதும் 67 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏறத்தாழ 305 பேர் இறந்து போயிருக்காங்க. நாய்கடியால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை லட்சக்கணக்கில் கடந்த 3 வருடங்கள்ல இந்தியாவில் ஏற்படக்கூடிய அதிகமான மரணங்கள் நாய்கடியால் ஏற்படுகிறது என்பதாகவும் ஒரு ஆய்வு கூறுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களை, இப்படியான ஒரு சூழ்நிலையில, அதுவும் சமீப காலத்துல ரொம்ப அதிகமா நடந்து கொண்டிருக்கிறது, அதுவும் சிறு பிள்ளைகளை, கோவை கரும்பு கடையில வீட்டுக்கு வெளியே இருந்த ஒரு சிறுவனை நாய் கடித்து கொதறி விடுகிறது. திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர்ல தொட்டில்ல 1.5 வயது குழந்தை, தொட்டில்ல படுத்திருந்த குழந்தை நாய் உள்ளே புகுந்து கடித்து கொதறிடுச்சு, கடிச்சு கொதறி வச்சிருச்சு அந்த குழந்தை, 1.5 வயசு குழந்தை. அதே போன்று சேலத்துல குப்புசாமி என்பவருடைய வளர்ப்பு நாய் அவரையே கடிச்சிருச்சு. அதே போன்று சென்னை ஜாஃபன் கான் பேட்டையில இருக்கக்கூடிய கருணாகரன் என்பவரை அவர் பக்கத்து வீட்டு பூங்கொடி என்பவருடைய நாய், வெளிநாட்டு நாய், அது இவரை கடிச்சிருச்சு. தடுக்க போன பூங்கொடியையும் கடிச்சு கருணாகரன் என்பவர் இறந்து போய்விடுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த கடைசி ரெண்டும் வளர்ப்பு நாய், மற்றது திருநாய்க்கள். இப்படியான பாதிப்புகள் சமீப காலங்களிலே அதிகமாக இருந்த காரணத்தினாலே இப்ப கோர்ட் என்ன செய்யுதுன்னு சொன்னா, இவைகள் எல்லாம் கொண்டு போய் அதுல ஒரு அதுக்கென்று ஒரு இடம் ஏற்பாடு செய்து அதுல அடைச்சு வையுங்க. அதுலேயும் குறிப்பாக உச்ச நீதிமன்றம் டில்லியிலே நடந்த ஒரு சிறுமியை கடித்து இறந்ததின் காரணமாக இது ஒரு பெரிய சட்டமாக இயற்றி கொண்டு வந்தது. ஆனா இந்த விலங்கு நல ஆர்வலர்கள் என்கின்ற பெயரிலே இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் அவர்களுடைய போராட்டமும் அவருடைய வாக்குவாதமும் அவருடைய பேச்சுகளும் இருக்கிறது என்பது இருக்கிறது மிகவும் ஒரு வேதனையாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த நடைமுறையை நீங்கள் சரியாக கூர்ந்து கவனிப்பீர்களேயானால், சாதாரணமாக எல்லா மிருகங்களின் மீதும் இரக்கம் காட்ட வேண்டும், கருணை காட்ட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நாய்களின் மீதும் கருணை காட்ட வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் அதை தனிமைப்படுத்தாமல் இருப்பதிலே மனிதர்களுக்கு செய்கின்ற அநியாயம் இருக்கிறது. கணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைகளும் இருக்கிறது, அது நாய்களுடைய இரக்கம் காட்டாமல் அல்ல, நாய்களின் மீது பரிவு காட்டாமல் இருப்பது அல்ல, மனிதர்களின் மீது அதை விடவும் அதிகமான இரக்கமும் பரிவும் காட்டப்பட வேண்டும் என்பதால் நபிகளாருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் அவைகளும் இந்த காலத்திற்கு மிகச்சரியாக பொருத்தமாக இருப்பதென்பது அனைவரும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றாகவும் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த விலங்கு நல ஆர்வலர்கள் என்பவர்கள் லாஜிக்கா பேசுறேங்கிற அடிப்படையில மிக தவறுதலாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாய்களின் மீது இரக்கம் காட்டப்பட வேண்டியதுதான், ஆனால் அதை விடவும் பல்லாயிரம் மடங்கு மனிதர்களின் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்றால் நாய்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையும் வாழ்க்கை முறையும் அன்றும் பயனளித்தது, இன்றும் பயனளிக்கும். இன்ஷா அல்லாஹ் இனி கியாமத் நாள் வரை அத்துணை பேர்களுக்கும் அத்தனை விஷயத்துக்கும் பயனளிக்கும் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை. வாஹிர் தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.